அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி ஏழு, பகை மாட்சி. குறள் எண் எட்நூற்று அறுபத்தி நான்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கணும் யார்க்கும் எளிது. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கணும் யார்க்கும் எளிது. ஒருவன் நீங்காத சினம் உடையவனாகவும் நெஞ்சத்தை நிறுத்தி ஆளும் தன்மை இல்லாமலும் இருந்தால் அவனை எக்காலத்தும் எவ்விடத்தும் யாருக்கும் வெல்லுதல் எளிது. ஒருவன் நீங்காத சினம் உடையவனாகவும் நெஞ்சத்தை நிறுத்தி ஆளும் தன்மை இல்லாமலும் இருந்தால் அவனை எக்காலத்தும் எவ்விடத்தும் யாருக்கும் வெல்லுதல் எளிது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.